கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். உமது தயை நலமாயிருக்கிறது. உமது உருக்கமான இரக்கங்களின்படி என்னை கடாட்சித்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய அன்பு நம்மேல் ஊற்றப்பட்டு இருக்கிறது என்பதே. அப்போஸ்தலனாகிய யோவான் தம்முடைய முதலாம் நிருபத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவனுடைய பிள்ளைகள் அல்லாதவர்களுக்கும் இடையே இருக்கும் வித்தியாசத்தை பற்றியும் மற்றும் நாம் எப்படியாக தேவனுக்கு பிள்ளைகளாக மாறினோம் என்பதை பற்றி மிகவும் விவரமாக எழுதியுள்ளார். தேவன் தம்முடைய அளவில்லாத அன்பை தம்முடைய ஜனத்தின் மேல் ஊற்றியிருக்கிறார். இந்த அன்பினால் நாம் அவருக்கு பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். யார் யாரெல்லாம் தேவனுடைய அன்பை ருசித்து இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக பெரிய மாற்றம் உண்டாகும். அவர்கள் தேவனுடைய வார்த்தையினால் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக நிலைத்து நிற்பார்கள். அதே போல அநேகர் தங்களுடைய பாவங்களிலே மூழ்கியிருந்து கர்த்தரின் அழைப்பின் சத்தத்தை கேட்காமல் அவருடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம் அறியாமல் போய்விடுகிறார்கள். பிரியமானவர்களே, தேவன் நம்மீது வைத்த அன்பு எவ்வளவு என்பதை தம்முடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பி கொடுத்ததின் மூலமாக தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் பாவிகளாக இருக்கும்போது தம்முடைய குமாரனாகிய இயேசுவை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். தேவன் தம்முடைய அளவற்ற அன்பை கல்வாரி சிலுவையில் ஊற்றியிருக்கிறார். இத்தனை மகத்தான அன்பை உணர்ந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்டுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் உமக்கேற்ற நற்கிரியைகளை செய்யும்படிக்கு எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.